அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் promo. Muralikrishna எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க. அப்போ அபி ராகவ் இவங்களும் சூப்பராக ஒரு பிளான் போட்டாங்க இல்லையா, அந்த லேடி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து ஒரு கெட்டப்பில் வராங்க. அந்த உடனே மச்சான் அப்படின்றாங்க. என்னது மச்சாமா, யாரோ மச்சான்னு கூப்பிட்றாங்களே அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்கோட தான் இருக்காங்க. அதுக்கப்புறமா உள்ளே வராங்க. யாருன்னு உடனே என்ன முரளி மச்சான், என்ன ஞாபகம் இல்லையா உங்களுக்கு அப்படின்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ஒன்றா இருந்தோம், இப்போ என்னடா என்ன நீங்கள் மறந்துட்டீங்களே அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. அப்போ பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க முரளி. உடனே வந்து என்னங்க நடக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து அஞ்சலியுமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அஞ்சலிமா எனக்கு எதுவும் தெரியாதுன்றாங்க. என்ன இது என்ன தெரியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க மச்சான், நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ ஒத்துமையாக இருந்தோம், எந்த காலத்தில் எப்படியெல்லாம் இருந்தோம், இப்போ என்னடா எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்றீங்களே மச்சான், இப்படியெல்லாம் பேசாதீங்க சரிங்களான்றாங்க. நீங்கள் இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குன்றாங்க. நான் உங்களை எந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக காதலிச்சேன், நீங்களுமே என்னை காதலிச்சீங்க, ஆனால் இப்போ என்னடான்னா எல்லாமே வந்து மறந்து போன மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ரெண்டு பேருமே எந்த அளவுக்கு உயிர் நண்பர்கள் எவ்வளோ ஒத்துமையாக இருந்தோம் அப்படின்ட்டுலாம் சில விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி கிட்ட கேட்க கேட்க பயங்கர ஷாக்கிங்காக இருக்கு. என்ன பேசிட்டு இருக்க, நீ யாருன்னு கூட எனக்கு தெரியாது, இப்போ வந்து அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ சொல்ற மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் இல்லை சரியா அப்படின்றத சொல்றாங்க. நீ யாருன்னே எனக்கு தெரியாது, இப்போ வந்து லவ் பண்ணோம் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோன்ட்டு பொய் மேல பொய்யா சொல்லிட்டு இருக்கான்ட்டு முரளி ஒரு பக்கம் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இந்த பொண்ணு இப்படி பேசுறா, அஞ்சலி வேற ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாளே, ஒருவேளை அஞ்சலி என்னை விட்டு போயிடுவாளோ அப்படி இப்படின்னு பயத்துல இருக்காங்க. இங்க பாருங்க அஞ்சலி, எனக்கு யாருன்னே தெரியாது, இவங்க சும்மா வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து வரக்கூடிய promoல என்ன நடக்க போகுது, அஞ்சலி முரளிகிருஷ்ணா தப்பானவங்க வேற ஒரு பொண்ணு கூட அப்பார்ல இருக்காங்கன்னு தெரிஞ்சா என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.